அம்மா, என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு?
வாமா. இன்னைக்கு முருங்கைப்பூ பொரியல் பண்ண போகிறேன்.
ஆ.
அதுக்கு தான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்.
ஓகே.
அப்புறம் வரமிளகா ஒரு 4-5, அப்புறம் கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
இது வந்து முருங்கைப்பூ ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் ஏ வைட்டமின் இருக்குது. நம்ம எலும்புக்கு நல்லா ஊக்கம் தரும்.
இருக்குது.
நம்ம இதயத்துக்கும் ரொம்ப நல்லது.
நல்லது.
ஹார்ட்டு, போனு எல்லாத்துக்கும் மொத்தத்தில் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் நல்லது.
ஆமாம்
இந்த முட்டி வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எலும்பு தேயறது இவங்கெல்லாம் நல்லா சாப்பிடலாம்.
ஆமாம். அடிக்கடி சாப்பிடலாம்.
முருங்கைப்பூ.
முருங்கைப்பூ நல்லா சின்ன வெங்காயம் போட்டு.
ஆ. இதான் இது பண்ணலாம். இப்ப நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க?
ஆமாம்மா. நான் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
முருங்கைப்பூக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு. ஓகே.
நல்லா காரசாரமாக பண்ணி சாப்பிடலாம்.
ஆ. ஓ!
ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆ.
உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஓ! கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
ஆ ஆ சரிம்மா. பழகி போயிடுத்து.
ஆமா.
அதனால்
இனிமேலு நாம மைக் வாங்குற வரைக்கும் தான். மைக் வாங்கிட்டோம்னா, நீங்க மெதுவாவே பேசிக்கலாம் நாம.
மெதுவாக பேசலாம். வீட்டில் மெதுவாக தானே பேசணும்னு சொல்லுவாங்க. அதனால் கத்துறேன்.
மைக் வாங்குற அளவு வியூஸும் போடுறதில்ல.
ஆமாம், யூஸே போகிறதில்ல. எதுக்கு போடுறதுன்னு சலுப்பு தட்டுது.
வியூஸ்
இதை ஏன் போடுற, நான் கஷ்டப்பட்டு சமைக்கிறேன்,
அததான் சொல்றேன். நான் தான் விடாப்பிடியா வந்து இது பண்றாங்க.
போடுறேன் போடுறேன்னு போடுறேன். என்னமோ உன்னோட ஆசைக்கு போட்டுன்னு போ.
என்ன இப்போ
மற்றவங்க ஏதோ பார்க்குற 1-2 பேருக்கு யூஸ் ஆனாலும் ஓகே.
யூசர்னால ஓகே. இப்ப ஜெயந்தி எல்லாம் எப்படி பார்க்குறாங்க?
ஆமாம், பார்க்குறாங்க, கேட்குறாங்க, அப்புறம் நம்மளை ஊக்குவிக்கிறாங்க.
ஜெயந்தி, ஆர்த்தி ஆமா.
அவங்களுக்கெல்லாம் thanks
ஜெயந்திக்கெல்லாம் ரொம்பவே thanks சொல்லணும் நீங்க.
thanks. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. இப்போ பருவு நல்லா வந்துருச்சு.
அ, ஆ.
சின்ன வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
Okay, okay. எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுறோமோ, அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும் இல்லையாம்மா?
ஆமாம்மா. அப்புறம் பாரு, வரமிளகாயும் கருவேப்பிலையும் எல்லாம் ஒன்றா போட்டுடலாம்.
அ. ஓகே. ஆ,
வரமிளகா ஒரு 5-6 போட்டிருக்கேன்.
ஆ.
ஏன்னா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம்.
இது வேகம்போதுக்கு.
ஆமாம்,
இது இப்ப நல்லா வதங்கணும் இல்லையாம்மா?
நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்.
அ.
வதங்கிட்டும். இப்போ முருங்கைப்பூ போடுறேன்.
நல்லா வதங்கிருச்சு. ஓகே.
ஏன் நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். நிறைய குச்சி இருக்கும்.
ஆ.
நம்ம தண்ணியில் போட்டோன்னா குச்சியெல்லாம் அடியில் போயிடும்.
ஓ!
அப்போ நாம் போட்டுக்கலாம்.
தண்ணீல போட்டு குச்சி எல்லாம் இது பண்ணிட்டு.
அடியில் போனதுக்கப்புறமா நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு
ஆ.
வடிகட்டியில் வச்சுட்டு நாம் போட்டுக்கணும்.
ம். அதாவது நீங்க சொன்ன மாரி ஹார்ட், எலும்புக்கு எல்லாம் நல்லதுங்கும்போது, இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்னு இல்ல.
அப்படி இல்லை, வராமல் தடுக்கலாம்ல.
ஆமா. வராமலும் தடுக்கலாம்.
ஆமாம், வருமுன் காப்போம். அப்படி பாரு, குச்சி இந்த மாதிரி குச்சி இருக்கும். 1 2 இருக்கு பாரு.
ஆமாமா.
அதெல்லாம் இல்லாமல் எடுத்துருங்க. அப்புறமா இது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நாம் தேங்காய் பூ போடலாம்.
ஆ.
நல்லா.
ஓ! இது வதங்குனதுக்கு அப்புறம் தேங்காய் பூவும் நம்ம போடணும்.
ஆமாம், இறக்கும்போது போட்டுக்கலாம்.
துருவன தேங்கா.
ஆமாம்,
வெங்காயம் எந்த அளவுக்கு ஆட் பண்றோமோ, அந்த அளவுக்கு டேஸ்ட்டா இருக்கும்.
ஆமாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், பெரிய வெங்காயமும் போடலாம், சின்ன வெங்காயம் போடும்போது நல்லாயிருக்கும்.
ம். இங்கிலீஷ் காய்கறிகளே சாப்பிடுறக்கு நம்ம இதெல்லாம் அதான்
ஆமாம், இதெல்லாம் சாப்பிட்றது நல்லது. இதெல்லாம் நம்ம ஊர்லேயே விளையிறது பக்கத்தில்.
ஆமா.
இப்போ தான் யார் வீட்லேயும் முருங்கை மரம் இல்லை. அப்போல்லாம் வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருக்கும்.
ஆமா. வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இனிமேல் வளர்ப்போம் என்ற வேண்டியதுதான்.
ஆமாம்,
<laughs> தேங்காய் விலை ஏறுறது, முருங்கைக்காய் விலை ஏறுறது எல்லாம் இப்ப யாரு
இது எல்லாமே நம்ம வீட்டில் வளர்க்காதனால தான் இத்தனோட இடம் கூட விடுறதில்லை.
ஆமா.
வீட்டை கட்டிடுறது, இடிச்சுக்கிட்டு இடிச்சுக்கிட்டு. கொஞ்சம் வதங்கட்டும், மூடி வைப்போம்.
ஓகேம்மா.
சரியா?
ஆ. நம்ம நல்லா வெந்துருச்சு இல்லையாம்மா?
ஓ, நல்லா வெந்துருத்துமா.
ஓகே.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் போடுறேன். மிளகு காரத்துக்காக இல்லை, வீட்டில் எல்லாருக்கும் சளி இல்லையா, அதுக்காக போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே, ஓகே. ஆ. ஆமா. ஓகே.
மற்றபடி இது இந்த பொரியலுக்கு போடணுங்கிறதுக்காக இல்லை.
இல்ல.
நமக்கு வீட்டில் எல்லாருக்கும் சளி, பசங்க 2 பேருக்கும் ஃபீவர், அதனால நான் மிளகு போட்டிருக்கேன்.
ஆ. போட்டிருக்கீங்க.
மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. தேங்காய்
தேங்காய். கடைசியா இறக்கும்போது தேங்காய போட்டு ஒரு
தேங்காய் ஆமாம் ஆமாம், ஒரு திருப்பு திருப்பிட்டு நம்ம இறக்கி விடலாம்.
இதுல
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும்.
ஆ, ஆ.
உடம்புக்கு ரொம்ப நல்லது முருங்கைப்பூ. முருங்கைப்பூ, கீரை எல்லாமே நல்லது தான்.
ஆமா. அவ்வளோதான் முருங்கைக்கீரை.
அவ்வளோதாம்மா.
இந்த முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது.
ஆமாம், ஹெல்த்தியானது.
கிடைக்கும் போதெல்லாம் மறக்காம பண்ணுங்க.
மறக்காமல் பண்ணுங்க.
கடைகள்ல எல்லாம் இப்ப விக்கிறாங்க.
ஆமாங்க, விற்கிறாங்க, கடையிலேயே விற்கிறாங்க.
எல்லாம் முருங்கை மரம் இருந்தா கூட இந்த முருங்கை பூவ பொறிச்சு பண்ணுங்க.
ஆமாம், வீண் பண்ணாமல் எல்லாம் பண்ணுங்க.
பண்ணுங்க. ஓகே. ஸோ முருங்கைப்பூ பொரியல் ரெடி.
ரெடி ஆகிட்டுமா.
ம்.
அப்பப்போ லேசாக தண்ணி தெளித்து தெளித்து மூடி கிளறி விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. லேசாக தெளித்து தெளித்து நம்ம பண்ணிக்கணும்.
ஆ.
இதை ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்க.
பார்த்துட்டு மறக்காம ம்.
கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக, அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம். நீங்க பண்ணுங்க.
Thank you, thank you.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். By.